அப்படியே ஜலங்கை ஒலிக்க நடந்து வந்தாராம். ஜம் தக்கு ஜுன் தக்கு ஜன்னு தக்கு ஜுன்னு தத்தி தக்கு ஜுன்னு த ஜுன்னு த ஜுன்னு த அப்படின்னு நடந்து வர்றார். ஊரே பயந்து நின்றதாம். அப்படியே கண்ணுல கோபம், சூலாயுதம் ஏந்தி வர்றார் சுவாமி. யாரும் காணாது நந்தி முழவோடு ரகசியமாக சல்லரின்னு ஒண்ணு இருக்கும். இந்த சல்லரியோட ஜலங்கையோட பார்ப்பவர் அஞ்ச கேட்பவர் நடுங்க கருப்பு ஆடை அணிந்து கோர பற்களோடு சடாமுடியோடு சூலாயுதத்தோடு கோர கண்களோடு கையில் திருவோர் மண்டை ஓடை ஏந்தி கொண்டு வந்த காட்சியை நீங்கள் பார்க்க வேண்டும் என்று சொன்னால் அது செங்காட்டங்குடிக்குத்தான் போக வேண்டும். அப்பேற்பட்ட அற்புத தலம் திருச்செங்காட்டங்குடி. இதுவும்.